வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஹர மகாதேவ். சொல்லுங்க தங்கம்.
ஆமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்விதான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
இப்போ நடிகர் விஜயகாந்த் இறந்திருக்காரு இல்லையா, இந்த டிசம்பர் மாதம்.
ஆமா. ஆ ஆ
இது வந்து ஒரு புனிதமான மாதம், இறைவனுக்கு உரிய மாதம் நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ
அதே டிசம்பர் மாதத்துல நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் அவர்களும் டிசம்பர் மாதத்துல தான், டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இறந்திருக்காரு.
ஆ ஆ ம். ஆ ஆ
அதே மாதிரி ஆஹ் நம்மளுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களும் டிசம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறுல இறந்தாங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களும் இதே டிசம்பர் மாதம் இறந்திருக்காங்க.
ஆ ஆ
இப்போ விஜயகாந்துக்கு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களையும் ரொம்ப பிடிக்கும், ஜெயலலிதா அம்மாவையும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
இதற்கு ஏதாவது ஒரு இணைப்பு இருக்கா இந்த இதே மாதத்துல இறந்ததற்கு?
ம் ம். அ- அம்மா ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கம்மா. ஒரு ஆன்மா வந்து பிரியறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாசத்துல வந்துதான் அஹ், தலைமை தாங்கக்கூடியவங்களை எல்லாருக்குமே, இவங்க இல்ல எல்லாரையுமே அஹ், அந்த ஆயுள் கூட்டு. ஏன்னா இந்த இந்த டிசம்பர் மாதம்ங்கிறது வந்து மார்கழி, அஹ், இறைவன் வந்து கண் விழிக்கக்கூடிய காலகட்டங்கள்.
ம்
எல்லா பூதகணங்களும் பூமிக்கு வரும்.
ம்
வரும்போது இவங்க முன்னோர்கள் மூதார்கள்லாம் யார் யாரு இந்த மாதிரி நல்ல தெ- தெய்வ தொண்டு பண்றாங்களா வைக்கிறாங்களோ அவங்கள வந்து கூட்டிட்டு போவாங்க. அந்த க கண்டம் சொல்லக்கூடியது வரும்.
ம் ம்.
ஆமா. அந்த கண்டத்துலதான் இவரை வந்து கூட்டி, இவர் மாத்திரம் இல்லாம இதே டிசம்பர்ல நானும் வந்து மரணப்படுக்கையை தொட்டு தான் வந்தேன். அதனாலதான் நிறைய மக்களை பார்க்க முடியல.
அடேங்கப்பா. ஆ ஆ ம்
சம்பந்தமே இல்லாம தவநிலையில அப்படியே உருகி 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 போயிட்டேன். இப்ப பலூன் மாதிரி இப்ப எப்படி திடீர்னு வந்து நார்மல் நிலைக்கு வந்தேங்கிறது வந்து அது பிரபஞ்ச சக்தி தான் என்னை வச்சது. நானா வந்து நான் இவ்வளவு நாள் உயிரோட வாழணும், இப்படி வாழணும், இப்படி இருக்கணும் வைக்கணுங்கிற பிளானிங் எல்லாம் கிடையாது.
ம் ம்.
அதே மாதிரி இந்த தலைமை தாங்கக்கூடியவங்க, ஏன் நாட்டையே ஆளக்கூடியவங்களுடைய உயிருக்கும் இந்த நாட்கள் தான் வந்து ரொம்ப ஆன்மாக்கள்லாம் வந்து கூட்டிட்டு போகக்கூடிய ஆதாயத்தமா இருக்கும். ஆனா அவங்களுடைய முன் ஜென்மம் செய்த அந்த புண்ணியம் வந்து காலபுருஷர்கள் வந்து அதுக்கு தடை போட்டிருப்பாங்க.
ஓ ம். ஓ
ஆமா, அந்த மாதிரி தான் இவங்க போயிருக்காங்க. போனவங்க என்ன பண்றாங்க, அந்த இறந்த அந்த மாதங்கள்ல இறக்குறவங்க எல்லாருமே ஒன்று கூடுவாங்க.
ஓ, அங்க மேலோகத்தில்.
ஆமா, ஒன்று கூடுவாங்க. இது எனக்கு கண்டிப்பா நடக்கும் இது.
ம்
அதே சமயத்துல ஏன்னா நான் இறந்து மறுஜென்மம் எடுத்ததுனால நான் சொல்றேன், இந்த இதை அனுபவபூர்வமா சொல்றேன்.
ம் ம் ம்.
மறுஜென்மம் நான் வண்டிய ஆக்சிடென்ட்ல என்னுடைய உ- உயிர் போய் அருவக்கோட்டையில கொண்டு போய் போட்டிருந்தாங்க.
ஓ
நான் காணாத காட்சியெல்லாம் ஒரு அற்புத காட்சி கண்டேன். அது ஒரு சிலர் வந்து கேளனமா நினைக்கலாம். ஆனா நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அங்கே கடந்த அந்த பணம் பிணம்லாம் இருக்கு இல்லையா, அதை ஆக்சிடென்ட் ஆகி அப்படி ஒரு இதுல வலிச்சுட்டு வந்து ஒரு சட்டியில வச்சுட்டாங்க.
ம், ம், ம். அப்பா.
ஆட்டுத்தலை மாதிரி அந்த ஓடுலாம் தலை ஓடுலாம் இருக்கு.
ம்.
அப்புறம் தீ கொளிச்சு போய் கருகி போய் கிடந்தாங்க. இந்த இதெல்லாம் நான் பார்த்தேன். நானே ஒரு நரகத்துல இருந்து பாக்குற மாதிரியே பார்த்தேன் எல்லாமே, கண்கொள்ளா அப்படி பார்த்தேன்.
ம், ம். ம், ம். ம்.
ஆனாலும் எனக்கு கூப்பிடவோ கை அசைக்கவோ என்னால முடியல.
ம், ம், ம்.
கண்கள் மாத்திரம் ஆடி இருந்துருச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய உயிர் பிரிஞ்சு அம்மா இறந்துட்டாங்கன்னா அருவக்கோட்டையில போடும்போது நான் ஒரு இடத்துக்கு போனேன்.
ம். ம். ம்.
போகும்போது அங்க அசுரீதி மூலியமா எனக்கு என்ன கொண்டு வந்தேன் போது, நான் எப்பவுமே மந்திரங்கள் ஜெபிச்சுட்டு இருப்பேன்.
ம். ம்.
அப்ப எங்க அம்மாவுக்கும் அம்மா ரெண்டு பேரும் தான் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டோம். ஆனா அங்க வந்து எங்க அம்மா வந்து கூப்பிடுது என்ன, மாமா போயிருவோம் இங்க நிக்க கூடாதுன்னு.
ம். ஓ!
அப்ப நான் சொல்றேன், நீங்க யாருன்னே தெரியாதம்மா.
ம்.
அம்மாவையே நான் மறந்துட்டேன்.
ஓ!
மறந்த நிலையில அவரும் பேரானந்தத்துல இருந்தேன்.
ம்.
இந்நாள் வரையும் அந்த பேரானந்தம் கிடைக்கல. அதாவது சாவுங்கிறது ஒரு மிக சிறந்த ஒரு புனிதமான ஒரு ஆனந்தம்.
ம், ம், ம்.
அதை எல்லாமே அனுபவிக்க இது ஒரு சூட்சமம், எல்லாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ம்.
அதுக்காக இவங்க தூக்கு போட்டுக்கிட்டோ ஆஹ் இது பண்ணிட்டு செத்தாங்கன்னா அது வந்து வேற மாதிரி கேட்டகரியில ஒதுங்கிரும்.
ம், ம். ம், ம்.
இயற்கை வேற, செயற்கை வேற.
ம். உண்ம.
அதுவா வந்து எப்படி கருவுல உருவாகி ஒரு குழந்தை வந்து உற்பத்தி ஆகி பிறந்து நல்லது கெட்டதை அனுபவிச்சு தானா இறக்கணுமோ, அதே மாதிரி இதுக்கு அவசரப்பட்டு இவங்களா இவங்க சுயநலத்துக்கு மாய உலகத்துல சிக்கி அவ்வளவு நாள் தாய் தகப்பன்ட்ட வளர்ந்துருப்பாங்க, அவங்களுக்காக இறக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
யாரோ எவரோ இந்த போன்ல பேசுறத வச்சுட்டு அவங்களுக்காக சூசைட் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஆஹ் அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த ஆன்மாக்கள் பூராமே வா- வாழ்ந்து மக்களுக்காகவே பிறக்கக்கூடிய இவங்கள தெய்வ புருஷர்கள், தெய்வ மாதிரி மகான்கள்.
ம், ம். ம்.
அப்ப அந்த ஆன்மாக்களை வந்து கூப்பிட வரும்போது இதை தடை செய்திருக்கலாம். தடை செய்திருந்தால் அவருக்கு மறுபடியும் பழைய நிலைக்கு வந்திருக்கலாம்.
ம்.
இது மாத்திரம் அவர் கூடயே ஆரம்ப காலத்துல இருந்த நண்பர்கள்லாம் கூட இப்ப தவிக்கிறாங்க, நம்ம காப்பாத்தி இருக்கலாமே, நம்ம செஞ்சிருக்கலாமே, இவங்களை வந்து அலோவ் பண்ணலையே, விடலையேன்னு.
ம், ம்.
இதுக்காக அவங்க மனைவியோ பிள்ளையோ நான் சொல்லல, ஆனா வேற ஒரு நபர் இதெல்லாம் கூடவே இருந்து சரியா பண்ணிட்டாங்க.
ம், ம், ம். ம்.
அது காலப்போக்குல தெரிய வரும். எத்தனை நாளைக்குதான் பூசணிக்காவை சோத்துக்குள்ள போட்டு மூட முடியும்? சரியா? என்ன இன்னும் பார்க்க வரல யாரும், பார்க்க வந்தா நான் சொல்லுவேன். அதே மாதிரி சமாதியில எனக்கு ஒரு நாள் உட்கார்றதுக்கு அனுமதி கிடைக்கணும்.
ம், ம், ம்.
கிடைச்சா இன்னும் பல ரகசியங்கள் வந்து நான் சொல்லுவேன், மக்களுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாம்மா.
ஆமாக்கா, அந்த சொல்லுவேன்.
நம்ம அதுக்கும் நம்ம என்ன உண்டோ நம்ம அதுதான் நீங்க அங்க தவம் பண்றதுக்கும் என்ன உண்டோ நம்ம பர்மிஷனுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம்.
அது அதோடைய பயன் அது ஆஹ் ஆஹ் தவம் இருந்து அவர் வந்து என்ன சொல்ல விரும்புறாரு, என்ன நிலையில இருக்காரு, மொத்தமும் என்னால அக்குருட்டா சொல்ல முடியும்.
ம்.
அது மாத்திரம் இல்ல, இதுக்கு இடையில அவர் உடம்புல என்னென்ன நிகழ்ந்ததுன்னு கூட சொல்ல முடியும். உங்க மனைவிக்கு பர்சனலா சொல்ல வேண்டிய விஷயமும் இருக்கு நிறைய.
ம், ம்.
அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் பர்சனலா சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
ஓ!
ஆமா, இதெல்லாம் வந்து வெளிப்போக்குல யாருக்கும் தெரியாத விஷயம்.
ம், ம், ம்.
அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம்.
இதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
ஆனா இதுல இருந்து இவர் காப்பாற்றப்பட்டிருந்தா இவருடைய மிக சிறந்த சிறப்புகளை இவர் அனுபவிச்சிருப்பாரு, செயல்படுத்தியிருப்பாரு நாட்டுக்கு.
ம்.
ஆனா இடையில வந்து அவரை வந்து இந்த சொல்றேன்ல, நல்லா நல்ல சாமிமார்கள் மேலேயே கல் எறிகிறாங்க.
ஓ! உண்ம.
இதுதான் கர்மா வினை. வந்து கதவை தட்டி சாமியை கொடுக்க வரும், ஆனா கதவை அடைச்சிட்டு நீ போயிட்டு அடுத்த வீடு பாருன்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் போயிட்டு இருக்கு, சரியா?
ம். உண்ம, உண்ம.
ஆனாலும் இந்த இந்த டிசம்பர் மாசத்துல இவருக்குள்ள எல்லா அரசியல் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளா இருக்கட்டும், ஒட்டுமொத்த இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் மாறுதலி லாஸ்ட்ல.
ம். ம், ம், ம்.
ஆமா, எல் நான் முக்காவாசி கணக்கெடுத்து பார்க்க சொல்லுங்க, இதுலதான் அதிகமான ஆயுள் பிரியக்கூடிய காலங்கள்.
ஓ!
ஆமா, அப்படிங்கும் போது தெரிஞ்சது உங்களுக்கு இவ்வளவுதான், தெரியாதது நிறைய இருக்குமா.
நிச்சயமா, நிச்சயமா.
ஜெய் ஸ்ரீராம். ஹர மகாதேவ்.
நன்றிம்மா, நன்றி. இது ஒரு நல்ல மாதம்.
ஆஹ்
அந்த அதுலதான் அவர் உயிர் பிரிஞ்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஆஹ் தெய்வமே தெய்வத்திட்ட போய் முறையிடக்கூடிய, கட்டளைகளை கேட்கக்கூடிய, அதிகாரப்பூர்வமா வாங்கக்கூடிய மாதம் இது.
ரொம்பவே நன்றிகள். ஓகே, ஓகே.
உம் ஜெய் ஸ்ரீராம்.
ஓ! சரிம்மா. நன்றிகள்.
வாழ்வளம்.